Welcome to Sri Lakshmi channel. இப்போ ரவா தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப்பு ரவை, 1 கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு மைதா. மைதா நிறைய போட வேணாம், அதுக்காக கம்மியாக போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். இந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் 1 2 மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வதக்கிட்டு இந்த ரவா தோசை மிக்சியில் நம்ம இப்போ கலந்துக்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். சீரகம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் இஞ்சியை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நம்ம மாறாமல் இதில் போட்டுருவோம். இதால் தான் ஒரு ஒரு கப்பு போட்டிருக்கேன். மைதா மட்டும் அரை கப்பு போட்டிருக்கேன். இப்போ தண்ணி அதுக்கு ஒரு 3 கப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கலக்கிற வேண்டிதான். நல்லா கரைச்சிட்டு காமிக்கிறேன். கரைக்கிறது. இப்போ எல்லாம் கலந்து வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரவை அப்போ தான் நல்லா ஊறி தோசை பதத்துக்கு வரும். இதில் அரை கப்பு தண்ணியோ மோரோ நம்ம வேணுன்னா சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு.
மாவை இப்படி நல்லா கலக்கிட்டு தோசைக்கல்லை சுற்றி இப்படி ஊற்றணும். ஊற்றி ஒரு மீடியத்திலே வைக்கணும். தோசை இப்போ வெந்துருச்சு. இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் திருப்பிடுவேன். கொஞ்சம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம், அவ்வளோதான். தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Sri Lakshmi சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.